கல் திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே மூன்று ஐந்து ஒன்பது ஒன்று பெயர் கே என் விஐபி படிப்பு அண்ட் எம் எஸ் வயது இருபத்தெட்டு கொங்கு வெள்ளாள கவுண்டர் கண்ணந்தே குலம் சுத்த ஜாதகம் மிதுனம் ராசி மிருகசிறுஷம் நட்சத்திரம் தொழில் விவரம் பணியிடம் மாத வருமானம் தோட்டம் பதினைந்து ஏக்கர் மற்றவே நேரில் எதிர்பார்ப்பு படித்த வேலையில் உள்ள வெளிநாடு செல்ல விருப்பம் உள்ள வரன் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோங்கு டாட் காம் வெப்சைட்டில் பதிவு எண் மூன்று ஐந்து ஒன்பது ஒன்று எல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி